News eighty Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான நபரை மீட் பண்ண வந்திருக்கோம். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல்லரசு கட்சியுடைய தலைவர் கலையரசன் சார் அவர்களை மீட் பண்ண வந்திருக்கோம். அவர் வந்து மக்களுக்காக நிறைய தொண்டுகள் பண்ணியிருக்காரு, அரசியலே இப்போ பிரவேசம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு முக்கிய விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக அரசியலை வந்து உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பப்படுறாரு. அவர்கிட்ட வந்து இந்த அரசியல் கட்சியை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் சில ஜென்ரலான விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன உங்களை பற்றி நான் சொல்கிறத விட நீங்கள் சொன்ன என்ன சிறப்பாக இருக்கும் சொல்லுங்கள் சார் நேயர்களுக்கு.
என்னுடைய பெயர் குரு திரு ஆர் கலையரசன். நான் சொந்த ஊர் திருவண்ணாமலை. சென்னையில் செட்டில் ஆகிட்டேன். சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அப்புறம் கம்பெனி ஆரம்பித்து, ஆன்மீகம் சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். கம்பெனி ஆரம்பித்து அப்படியே படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஞான தியான மையம்னு ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா எல்லா மக்களும் பயன்பெறணும் அப்படின்னு. ஏன்னா பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாங்க, பணம் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. அந்த பணம் தேடுதல்லே வந்து வாழ்க்கை முடிஞ்சிடாமல் ஆன்மீக தேடல் சேர்ந்து இருந்துச்சுன்னா நல்லது அப்படின்னு என்னுடைய எண்ணம். ஸோ ஆன்மீகத்தை சொல்கிறதுக்கு பல பேர் இங்கே இருந்திருக்கிறாங்க இந்த இந்த சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில். இப்போது அதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நானும் அதை சொல்லணும் அப்படின்னு எழுதேன். ஏன்னா நிறைய பேர் இருந்தால் கூட சரியாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. அது சரியாக சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் இந்த ஞான தியான மையத்தை ஆரம்பித்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அதுலேருந்து ஒன் பை ஒன்னாக பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ இன்றைக்கி தான் பேட்டி வந்து இதுமாரிலாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. என்னுடைய முக்கியமாக அப்படின்னா ஆன்மீகம் மட்டுமே போதுமானது அப்படின்றது என்னுடைய கருத்து. இருந்தாலும் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எல்லா மக்களும் அன்பு நேசிக்கும் போது சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் இதை சாத்தியப்படுத்த முடியுன்றது நோக்கத்துக்காக மிக தூய்மையான கருவியான அரசியலை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு. இல்லைன்னா ஆன்மீகமே போதுமானதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிடலாம். ஸோ நான் காட்டில் கூட வாழ்ந்துட்டு போயிடலாம் எனக்கு. ஆனால் இங்கே இங்கே பாமர மக்கள் அதேமாதிரி எல்லா மக்களும் உபயோகப்படணுன்ற நோக்கத்துக்காக நான் அரசியல் என்ற கருவியும் கையில் எடுத்திருக்கேன். அது கூட இறைவன் சொல்லி தான் எடுத்திருக்கிறேன். இது இது பேர் ஆன்மீக அரசியல். ஐயா ஆல்ரெடி சொன்னாங்க.
சார், எல்லாம் இறைவனேன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தை சார்ந்து வச்சுருக்கீங்க.
ம்
இதை வருங்காலத்தில் வந்து நீங்கள் அரசியலாக மாற்றுறதுக்காக சொல்லியிருக்கீங்க, நிறையா சேவைகள்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க சார் இப்போ?
இல்லை, நான் பேசிக்காக என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் இறைவனே அப்படின்னா ஏகன் அநேகன்ன்றது ஒவ்வொரு ஓகே துறவிகள், முனிவர்கள், ரிஷிகள், அதேமாரி பார்த்திங்கன்னா சித்தர்கள் எல்லாமே சொன்னாங்க. என்னென்னா ஏகன்னா ஏக இறைவன் ஒன்று. இதை பேர் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, பரமாத்மா, இது நம்ம இதெல்லாம் ஜீவாத்மா, இப்படிலாம் பிரிச்சிருக்காங்க.
ம்
அதான் ஏகன் அநேகன். அநேகன்ன்றது ஏக இறைவன் ஒன்று, அது படைச்சது அநேகனாக இருக்குது அப்படின்னு தான். அதனால் எல்லாமே இறைவனாக தானே இருக்குது. இங்கே எது மாறி இருக்குது?
ம்
அதனால தான் நான் எல்லாமே இறைவனேன்னு சொன்னேன். நான் ஞானம் அடைந்ததுக்கப்புறம் முதல் எழுத்து முதல் ஸ்டேட்டஸ் எல்லாம் இறைவனே. இப்படி தான் ஆட்டின் விட்டு பண்ணியிருப்பேன். இறைவனுக்கு பக்கத்தில் ஆட்டின் விட்டுருப்பேன்.
ம்
என்னப்பா ஆட்டின்னா அன்பு சிம்பிள் ஆட்டின் கரெக்டாக.
ம்
அதனால தான் இந்த பக்கம் ஒரு ஆட்டின், இறைவனுக்கு பக்கத்தில் அந்தாண்ட ஒரு ஆட்டின், கீழே வந்து காடுக்கு பக்கத்தில் ஆட்டின். இதெல்லாம் ஸ்டேட்டஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஞானம் அடைஞ்சதப்போ போட்டது. அது நான் நிறைய ஸ்டேட்டஸ் போட்டேன்.
கண்டிப்பாக.
அதில் சில ஸ்டேட்டஸ் மட்டும் நான் எடுத்து வச்சேன். அவ்வளோதான் என்னால் எடுத்து வைக்க முடிஞ்சிச்சு. ஸோ என்னென்ன ஸ்டேட்டஸ்லாம் சேர்த்து ஒரு புத்தகமாகவே போடணும்னு நினச்சின்னு இருந்திருக்கேன்.
அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம், அது எப்படி இருக்குது சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு. புத்தகம் ஏன் சார் போடணுன்னா வருங்கால சந்ததிகள் தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தது தான் திருக்குறள், மிச்சம் மீதி இருந்தது தான் இதெல்லாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அந்த புத்தகம்லாம் இருக்கிறதால தான் நம்ம இன்னமும் வந்து நம்ம முன்னாடி தாத்தாக்கள்லாம் நம்ம நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது.
கண்டிப்பாக.
ஸோ இதுக்காக பேசிக்லேருந்து வரணுன்றதுக்காக ஆன்மீகம் வேறு வாழ்க்கை வேறுன்னு நினச்சிங்கன்னா தப்பு.
ம்.
ஆன்மீகம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா வாழ்ந்துருப்பீங்க, ஆனால் ஃபுல்லாக வாழ்ந்துருக்க மாட்டீங்க.
ஃபுல்ஃபில் இருக்காது அதில்.
ஃபுல்ஃபில் இருக்காது, ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆன்மீகத்தோடு சேர்ந்த வாழ்க்கை தான் சூப்பராக இருக்கும். கரெக்டாக? இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்.
கரெக்டாக? அது ஒரு வேறு ஒரு சூழ்நிலையால் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு எனக்கு. போயிட்டு பதினாறு பதினேழு நாள் அங்கே. கரெக்டாக? எனக்கு ரொம்ப நான் அங்கே போய் என்ன வருத்தப்பட்டீங்களா கண் இந்த தாண்டி விட்டிங்கன்னா, நான் எனக்கு எங்கே இருந்தாலும் ஒன்று தான். ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது சந்தோஷம் தான் இருந்தேன்.
ம்.
எங்கே எப்படி சார் சந்தோஷமாக இருக்கேன்னா, ஜெயிலுக்குள்ளே இருக்கிறேன், ஓகேவா, மா வானம் இருக்குது, பூமி இருக்குது, சுற்றி செடி மரங்கொடிலாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து இயற்கையாக ரசிச்சுன்னு தான் இருக்கிறேன். அங்கே துளசி செடி இருந்துச்சு, கருந்துளசி இருந்துச்சு, கரும்பு மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அதுக்கப்புறம் மூலிகை அத்தனி அங்கே இருந்துனே இருக்குது, செம்பருத்தி பூ இருந்துச்சு. நான் சில டெய்லியும் சொல் துளசி இங்கே சாப்பிடுவேன் நான். ஸோ அங்கேயும் பறித்து கழுவி சாப்பிட்டுன்னு தான் இருந்தேன். எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு அங்கேயும் ஒன்று தான், இங்கேயும் ஒன்று தான். என்ன சிறைச்சாலை சென்றதால் காவல்துறையை பற்றியும் நீதித்துறையை பற்றியும் சிறைத்துறையை பற்றியும் எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த பதினாறு நாள் பதினேழு நாள் எனக்கு வந்து அது உதவியாக இருந்துச்சு. நான் அதனால் எனக்கு தண்டனை நினைக்கிறது இல்லை எப்பயுமே, எதையுமே. எல்லா சந்தர்ப்பமும் எனக்கு வாய்ப்பாகவே கருதுகிறேன். கடவுள் கொடுக்குற வாய்ப்பு இல்லைன்னா ஒரு அனுபவம் தான். வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைனா ஒரு பயம், ஒரு என்ன அப்படின்னா அது என்ன சிறைச்சாலை, அதில் போய்ட்டு என்ன அப்படின்னு ஒரு மன கஷ்டம், அது இதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு இங்கேயும் ஒன்று அங்கேயும் ஒன்று. ஏன்னா நீங்கள் ஞானம் அடைந்ததுக்கப்புறம் ஒரு உயர்நிலை போனதுக்கப்புறம் எல்லாமே அவனுக்கு வாய்ப்பு தான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியே இல்லை, வளர்ச்சி தான். சார் இது பிரச்சனை சார், பிரச்சனையே அவனுக்கு இல்லை. நான் போய் உள்ளே பார்க்கும்போது, ஓ சிறைத்துறைனா இப்படி தான் இருக்குமோ, காவல்துறைனா இதுதானா, ஓ நீதித்துறைனா இதுதானா, இவங்கெல்லாம் ஏன் இந்தமாதிரி இருக்காங்க, இவங்க இந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படின்னு எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனித்து சில மாற்றங்களை இங்கே கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அது என்னுடைய கட்சி கொள்கையில் மாற்றம் ஏற்படுத்துவேன். நான் வெற்றியாளனாக வரும்போது, உயர் அதிகாரத்தில் வரும்போது சிறைத்துறை, காவல்துறை, நீதித்துறை எல்லாத்துக்கும் நிச்சயமாக மாற்றுவேன். ஏழை மக்கள் காவல்துறைக்கிட்ட போனீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் காவல் தெய்வங்களே அப்படின்னு சொல்லுவார். காவல் காக்கிறோம் காவல் தெய்வங்களே. ஏன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, தெருவுக்கு வெளியே வந்து வீச்சருவா வச்சு காவல் தெய்வங்களை வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு காவல் தெய்வங்கள் தான் காவல்துறையில் இருக்கவங்க அத்தனை பேரும். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் தெய்வங்களாக நான் வணங்குறேன். யார்? காவல்துறையை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க இல்லாமல் சட்டம் ஒழுங்கு என்ன ஒன்று வேலை பளு காரணமாக இல்லை தவறான தவறு தகவல் கொடுக்க சில பேருடைய காரணமாக அவங்க சில தவறுகள் ஏற் ஏற்பட்டுடுது. அதை அவங்க கொஞ்சம் திருத்திங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தவறு ஏற்பட்டு தான் என்னை வந்து கைது பண்ணிட்டாங்க. இப்போ அது அது அவர் கைது பண்ணிட்டாங்க இருக்கட்டும், நேராக கொண்டு போய் நீதித்துறையான தெய்வங்களான அதுதான் சொன்ன என்ன பண்ணால் கண்ணை கட்டி கையில் வச்சுருப்பாங்க தராசு. ஏன்னா எல்லாமே நான் யார் உறவாக இருந்தாலும் நீதி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த நீதி தெய்வத்தை கூட போது விடும்போது கூட அவங்க ஒரு பெண்மணியாக இருந்து கூட என்னை வந்து அவன் மகனாக பார்த்து சரியாக தீர்ப்பு சொல்லாமல் அப்படியே பார்த்துட்டு ரிமாண்டுன்னு எழுதிட்டாங்க.
எனக்கு அதில் மனம் கொஞ்சம் என்ன இவங்க இப்படி ரிமாண்டு.
இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை நீங்கள்?
நான் அதை நான் என்ன
ஏன்னா பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சிறை செல்வது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வழக்கமாகி போச்சு. ஏன்னா பொது வாழ்க்கையில் இருந்தால் அதெல்லாம் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு இது இது இருக்குது.
இது இது எப்படி நீங்கள் இந்த கேள்வியே எனக்கு தவறாக தெரியுது.
இருக்கு. இப்போ நீங்கள்
ஏன் அப்படின்னா பொது வாழ்க்கைனா சிறைக்கு ஏன் சொல்லணும்னு கேட்குறேன். நான் மக்களுக்கு தொண்டு செய்ய வந்துட்டு சிறைக்கு ஏன் சொல்லணும்?
இப்போ நல்லதுக்கு காலம் இல்லைல்ல, அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு.
அப்படி ஆயிடுச்சா?
நல்லது பண்ணுறவங்களாம் இப்போ உள்ளே தானே போகிறாங்க, அது மாதிரி தான் இருக்குது இப்போ.
ஓ, அது வேறு இருக்குதா?
அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் நல்லது செய்கிறீங்க, இப்போ உங்களை மேலே இப்போ தேவையில்லாமல் ஒரு இது போட்டு இது பண்ணுறாங்களா, அது ஒரு விஷயம்.
இனிமேல் இல்லை. ஆ இல்லை, நான் இது சந்தர்ப்பமாக பார்க்குறேன். இதை வந்து நான் வருத்தம் வரு நான் என்னை பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பமாக பார்க்குறேன்.
ஆ அதான் சொல்கிறேன், எப்படி பார்க்குறீங்க?
ஏன் அப்படி சந்தர்ப்பம்னா என்ன அப்படின்னா கடவுள் கொடுத்த சந்தர்ப்பமாகவே பார்க்குறேன்.
ம்
நான் அங்கே போய் வருத்தப்படல. ஒரே ஒரு நாள் வருத்தப்பட்டேன். ஒரு நாள்லாம் அது கூட ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் இருக்கும் என் மனைவிக்காக மட்டும். ஏன்னா என் மனைவி பிரிஞ்சு அவள் அழுவாளே, ஏன்னா அவளுக்கு தாங்க முடியாது அப்படின்னு பதினாலு வருஷம் என் கூட இருந்தவ. அதனால் அப்போ மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்தேன் கொஞ்சம் நேரம், ஒரு பத்து நிமிஷம்.
ம்
ஏன்னா நானும் மனுஷன் தானே, என்ன தான் ஆன்மீகம் பேசினா கூட நானும் குடும்பத்தில் தானே இருக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஆனால் எனக்கும் குழந்தைகள் இருக்குது. நான் என் மனைவியை நினச்சும் போது எனக்கு கொஞ்சம் இப்பயும் கொஞ்சம் நினைக்கும் போது எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா கண்கள்லாம் கலங்குது. ஏன் அப்படின்னா நான் ஒரு தகப்பனாகவே இருக்கிறேன். ஓகே, அதேமாரி என் மனைவிக்கு வந்து புருஷனாகவும் இருக்கிறேன். அவங்க கொஞ்சம் திறமையாக இருந்து போல்டாக இருந்தாங்கன்னா நான் வந்து எனக்கு கவலை இருக்காது. அவங்க அப்படி இல்லை, ஒருத்த என்னை சார்ந்தே இருந்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் உள்ளே போயிட்டோன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க. என்ன தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தான் யார் இருந்தாலும் ஒரு தகப்பன் இருந்து வளர்க்குற மாரி பையனை யாரும் வளர்க்க முடியாது. தன்னை தாயும் தகப்பனும் நேசிக்கிற மாரி இருக்க முடியாது. பல பேர் அனாதைகளாக இருக்கிறாங்க இங்கே. அவங்களாம் ரொம்ப வந்து நான் பார்க்கும்போது ரொம்ப மனம் உருகுவேன். என்னென்னா இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்னு யோசிப்பேன். அப்படி பண்ண முடியும் பண்ண முடியும்னு யோசித்து யோசித்து தான் நாங்கள் இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னா கட்சி ஆட்சி இதெல்லாம் என்னென்னா ஏழை எளியவர்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணது. ஞானதான மையத்தில் நான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சோறு போட்டேன், அதையும் கெடுத்துட்டானுங்க இந்த ரெண்டு வாரத்தில். பரவாயில்ல, இந்த வாரமும் பண்ண மாட்டேன். ஏன்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வாரம் அந்த சூழ்நிலை சரியில்லை, ஆன்லைனில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா ஒன்று யாராவது வந்து இது எனக்கு மட்டும் வரல, வரலாறு டைம்லேயே அவர் கோர்ட்டு கூட்டம் உலகம் தான் இது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவுக்கே சரியான தீர்ப்பு கொடுக்காம தூக்கில் ஏற்றின உலகம் தான் இது. என்ன அப்படின்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தவன் தான் காட்டி கொடுத்தான். பன்னெண்டு சீடரில் ஒரு சீடர் தான் காட்டி கொடுத்தான்.
ஆமாம் ஆமாம்.
யூதாஸ்ன்றவன் தான் காட்டி கொடுத்தான். அவன் வயிறு அடித்து செத்தான். ஏன்பா அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு சீடர்லையும் காலை கழுவி முத்தமிட்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அப்போ நீங்கள் ஏன் அதுமாரி செய்கிறாங்க, ஏன் அதுமாரி செஞ்சாங்க அப்படின்னா, எனக்கும் என் சீடர்னு சொன்னவர், எனக்கு குருஜின்னு சொன்னவர் கோபாலகிருஷ்ணன், அவர் தான் வழக்கு கொடுத்தாரு என் பேரில். அவருக்கு தான் நான் உயர் வகுப்பே எடுத்தேன். மொத்தம் மூணு அஞ்சு பேருக்கு மொத்தமாக எடுத்தேன். இந்த இது வரைக்கும் நான் அந்த ஞான தியான மையம் ஆரம்பித்து அந்த உயர் வகுப்புனா ரொம்ப உயர் வகுப்பில் உபதேசம்னு சொல்லுவோம் அதை. அந்த உபதேசம் கொடுத்தது அஞ்சே பேருக்கு தான் நான் இது வரைக்கும். இனிமேல் அஞ்சு பேர் இனிமேல் எவனுக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த அஞ்சு பேர் அந்த ஃபோட்டோலாம் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அந்த அம்மா அவங்க அந்த அம்மா என் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, லீலாவதி இங்கே வந்து எனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு என்னை என்னை வந்து குருவாக ஏற்றுக்குன்னு நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க, நான் அதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி இங்கே வந்து கற்றுக்கினவங்க தான் அவங்க. அவங்க தான் என்ன சொல்கிறாங்க, கீழே தள்ளி விட்டு அசிங்கமாக பேசினான்றாங்க. நான் ஒன்றும் அதுமாரி பண்ணுற ஆள் கிடையாதுங்க. ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறேன். பெண்களையோ குழந்தைகளையோ இல்லை எந்த உயிரினத்தையும், ஆணாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, எறும்பாக இருந்தாலும் சரி, எந்த உயிரினத்தையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றது. அதாவது போய் அவங்க துன்புறுத்தக்கூடாது, அவங்க தள்ளி. ஒரு ஃபேன் அப்படி இருக்குன்னா தேவைப்பட்டால் உபயோகப்படுத்தணும், தேவையில்லைன்னா அதை டச் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அது மாட்டும் அது இருக்குது, நான் மாட்டும் நான் இருக்கிறேன், அதுமாரி தான் இருக்கணும். அதுதான் என்னோட நான் ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்குறது. தேவையாக இருந்தால் மட்டும்தான் அந்த பூமியை எடுத்து பூமியில் நினைக்க என்ன விளையுதோ அதை சாப்பிட்ணும். தேவையில்லாததெல்லாம் நோண்டுறதுலாம் உன் வேலை இல்லை. ஏன்னா அது அப்படி அப்படி விட்டுடணும், அது இது இஷ்டம். நீ மட்டும் உலகத்தில் வாழ வரல, அதுவும் வாழ தான் வந்துருக்குதுங்க. எறும்பு போதும் போட்டு போட்டு அடிக்கலாமா? நாய் போது அடிக்கலாமா? அதை கரெக்டாக தப்பு தானே அது. ஸோ அந்தமாரி எண்ணத்துக்கு கொண்ட எண்ணெய் ஒரு ஒரு பெண்மணியை அசிங்கமாக பேசி தள்ளி விட்டு இதுமாரிலாம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுவேனா நான்? என்னை குருவாக ஏற்றுக்குன்னா ஒரு சிஷியை அதுமாரி பண்ண வாய்ப்பு உண்டா நான்? அப்படி பண்ணால் நான் ஆன்மீகவாதியா? என்னை கடவுள் தண்டிச்சிட மாட்டாரா? இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களே நீங்கள். நான் உங்களுக்கு தானே வந்து சாப்பாடு போட்டு ஒன்றா இருந்து ஒரு வருஷமாக நீ என்னை குருன்னு கூப்பிட்டு நான் உனக்கு தானே நான் அந்த உபதேசத்தை கொடுத்தேன். யாரெல்லாம் வந்து நீ இப்பயும் நான் சொல்கிறேன், உன் குருவுக்கு நீ என்ன செஞ்சியோ அது துரோகம். வருங்கால சந்ததி நீங்கள் அதை சந்திப்பீங்க. கடவுள் உனக்கு தண்டனை கொடுத்தே ஆ- நான் கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அது வேலை இல்லை. கடவுள் தண்டிக்கும் போது உங்களுக்கே தெரியும்.
சார், இப்போ சமூக சேவையில் இருக்கீங்க, ஆனால் எல்லாம் இறைவனே, அது ஆன்மீக சார்ந்து இப்போ அரசியல் வேறு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் வந்து ஃபண்ட்ஸ் எது செஞ்சாலும் உங்களுக்கு ஃபண்ட்ஸ் ஒன்று தேவைப்படும். இந்த ஃபண்ட்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி வருது? நிறைய சேவைகள்லாம் எந்த அமௌண்ட் வச்சு பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் முதலாவது நான் பிஸ்னஸ் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் நான். இப்பயும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஃபுல் பிளட்ஜாக பிஸ்னஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி கம்பெனி வச்சுருந்தேன் எல்லாமே. ஸோ நான் அதில் பிஸ்னஸில் வர காசெல்லாம் நிறைய வந்து அப்போத்துலேருந்தே கொஞ்சம் உதவி பண்ணுவேன் எல்லாருக்கும். பட் ஆன்மீகம்னு சொல்லி இருபத்தி ரெண்டு நவம்பர் ஃபோர்டீன்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஸோ ஆக்சுவலாக இந்த ஞானதியான மையத்தை ஆரம்பித்தது எம்எல்ஏ சுதர்சன் அவர்கள் தான்.
ம்.
மாதாவரம் எம்எல்ஏ சுதர்சன் அவர் தான் மாவட்ட செயலாளர் இருக்கார் திமுகவில். ஏன்னா அலைன்ஸ் காங்கிரஸும் திமுக அவரை கூப்பிட்டு தான் ஓப்பன் பண்ணுறேன்.
ம்.
அந்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அதில் போடுங்க மீடியாவில்.
ம். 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 இல்லை, சொல்ல மாதிரி தெரியுது.
இல்லை அதுதான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என் யூடியூப் சேனல் ஜனவரியில் வந்து ஜெகன்மூர்த்தி யார் இப்போ தெரியும் உங்களுக்கு, நியூஸ்லாம் நிறைய போயின்னு இருக்கு.
ஆமாம்.
அவர் தான் வந்து அந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து வச்சார்.
ம். ம்.
கரெக்டாக. ஏன்னா நான் வந்து இதில் இருந்தாலும் பட் அவர் வந்து புரட்சி பாரதம் கட்சி அப்படின்னு ஒன்று வச்சுருந்தார். பட் என்ன அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மூர்த்தியார் நல்ல மனிதர், நான் பழகி பார்த்துருக்குறேன் அவரை.
ம்.
அரசியலில் சில விஷயம் சொல்கிறாங்க, அது எல்லா மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது, நிரூபிக்கப்பட்டால் தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி. ஸோ இப்போ அது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் அதை பற்றி ரொம்ப பேச விரும்பலை, ஏன்னா அது இதில் நீதிமன்றத்தில் இருக்கிறதால.
ம். கண்டிப்பாக.
அவரும் என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதர், நான் பழகியிருக்கேன், அவரும் பழகியிருக்கார்.
ம். ம். ம்.
ஓகேவா? மற்றபடி என்னென்னா ஆன்மீக ரீதியாக பேசுவோம் நாங்கள்.
ம்.
அவர் இங்கே வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து வச்சுக்கும் போது மேடை போட்டு எல்லா விஷயத்தையும் பேசியிருக்கிறோம். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய தலைவர்கள், நான் என்னுடைய காங்கிரஸில் இருந்ததால் அழகிரி அவர்கள், அண்ணன் அழகிரியும், முன்னாள் எம்பி வந்து ஜெயக்குமார் அவர்களும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அண்ணனும் இங்கே மேடையில் வந்து பேசியிருக்காங்க.
ம். ம்
நான் ஜெயக்குமார் அண்ணன் வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். இப்போ சசிகாந்த் செந்தில் எம்பியாக இருக்கிறாரு. ஸோ அடுத்தது அப்பாயின்மெண்ட் அங்கே தான் எனக்கு.
ம் ம்
ஸோ அங்கே தான் போகிறேன். ஏன்னா இப்போ வந்துடுவேன்னு சொல்லிட்டு நாளைக்கு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து சுதர்சன் அண்ணையும் பார்க்கணும். ஏன்னா அவர் மூலியமாக தான் நான் ஒரு மூணு லட்ச ரூபா அந்த ரோடு போடுறதுக்கெலாம் செலவு பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக. ம்
ஓகே, அவர் வந்த நாட்கள். அப்புறம் எம்எல்ஏ ஃபண்டில் தான் இந்த அலோகேஷன் பண்ணி இந்த ரோடெல்லாம் போட்டது. பட் இந்த எண்ணம் கூட அங்கே இல்லை.
ம்
அந்த கடையே பள்ளத்தில் தான் இருந்துச்சு. நான் அந்த வீடியோவில் எடுத்து வச்சுருக்கேன், வேணால் கொடுக்குறேன் நான்.
ம்
அவங்க இப்போ வந்து என் மேலே கேஸ் போட்டவங்க, அவங்களாம் க பள்ளத்தில் இறங்கி வீட்டுக்கு வந்தவங்க. இந்த ரோடு போடுறாங்கன்னா அதுக்கு யார் காரணம் அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
எம்எல்ஏ கேஸ் கொடுக்குறது நான் பொதுப்பணி தானே செஞ்சேன். அந்த புல்லை ஏன் வெட்ட மாட்டேன்னு நீ ஏன் தடுத்த? அது காரணம் சொல்லணும் தானே. நீ அந்த எதிர்க்க இருக்கிறது பார்க்கு, அந்த புல்லை வெட்டக்கூடாது, அந்த முள்செடி வெட்டக்கூடாது, என்ன நோக்கம் உனக்கு? நீ நோக்கத்தை போலீஸ்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்ல தேவையில்லை.
ம்
அப்போ ஒரு நோக்கம் கேட்டாங்கன்னா பிடிச்சிடுவாங்க, நீ தான் கம்பி எண்ணணும்.
கண்டிப்பாக.
பார்த்தா அறுபது நாள் இல்லாமல் வெளியே வர முடியாது. எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணின்னு இருக்கேன்னு. அது வெளியே சொல்கிறான்னு கேட்டதால சொல்கிறேன். அந்த உண்டியில் கை விட்டான் அவன் நல்லா இருப்பானா? ஏன்டா ஏழைப்பாழைக்கு சாப்பாடு போடுறதுக்கு இங்கே வாங்கி வச்சுருக்கேன் இதை, அந்த உண்டியில் நீ கை விடலாமா? நான் என் சொத்தை விற்று ஞானதானம் நடத்தின்னு இருக்கேன் கம்பெனியை. சரி, அப்போ நடத்திங்களா? அது இன்னும் நடத்தின்னு தான் இருக்கிறேன். சரி, கொஞ்சமாக நடத்துகிறேன். கரெக்டாக இன்னும் பல விஷயங்களில் பிஸ்னஸ் வெளியே பண்ணுறேன். ஸோ அந்த காசை தான் எடுத்து நான் இதுமாரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஆன்மீகத்தில் வர்றதெல்லாம் உண்டியில் வர்றதையும் அதையும் பண்ணிகிட்ருக்கேன். கட்சி ரீதியாக என்ன அப்படின்னா, கட்சி ரீதியாக யார் டொனேஷன் பண்ணுறாங்களோ, இப்போ தான் கட்சி தலைமையை ஏற்றுருக்கேன் மறுபடியும் நான் இது பண்ணுறதையும் யார் டொனேஷன் கொடுக்குறாங்களோ அது ப்ராப்பராக எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கு, அது ப்ராப்பராக என்னவோ அதெல்லாம் பண்ணி தான் அதிலேருந்து எடுத்து இதுக்கப்புறம் தான் கட்சி ரீதியாக வந்து இது வரைக்கும் நான் ஃபண்டுக்கு ஹேண்டில் பண்ணலை.
ம்
இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுவும் மக்களுக்காக தான். இது ரோடு போடுறது, படிக்க வைக்கிறது, ஸ்ட்ரீட் லைட் போடுறது, பெண்கள் விடுதலைக்காக என்னென்ன பண்ணணும். ஏன்னா பெண்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு திட்டம் வச்சுருக்கேன். ஃபண்டு வந்தது சொல்கிறேன், கொஞ்சம் ஃபண்டு அதிகமாக வந்துச்சுன்னா சென்னை சிட்டி ஃபுல்லாக மாடர்ன் டெக்னாலஜியில் டாய்லெட்டை ஃபஸ்ட்டு கட்டணும். ஏன்னா நாம் ஆம்பளைங்க எங்கே வேணால் போய்க்கிறோம், கொஞ்சம் ஒதுங்கிக்கிறோம். பெண்கள் வந்து எப்படி வந்து நான் பார்த்துருக்கேன், எல்லா இதுலேயும் டாய் இருக்குது, ஆனால் செயல்பாடுகள் இல்லை.
ஆனால் இப்போ வந்து ஒப்பனை யாருன்னு சொல்லிட்டு இப்போ நான் நிறைய இடத்துல பண்ணி வச்சிருக்கேன். அது உங்களுக்கு திருப்தி இல்லையா? அது
எனக்கு திருப்தி இல்லை. நான் ஏன்னா திருப்தி இல்லைன்னு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய மனைவியும் என்னுடைய தங்கச்சி அப்படின்னு கவிதா அவர்களும் நான் கார்டியனாக போட்டிருக்காங்க. இப்போ என் ஆதார் கார்டுலேயே வந்துடுச்சு எனக்கு கார்டியனாக. அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் சில நேரங்களை பண்ணும்போது அர்ஜென்ட்டாக வருதுன்னு போவாங்க. அங்கே பார்த்திங்கன்னா தூய்மையாகவே இருக்காது. ஒரு அதாவது தூய்மை இல்லாத டாய்லெட்டுக்குள்ளே போனால் எவ்வளோ கிருமி வந்து உங்கள் மேலே வந்துடும் அப்படின்னு தெரியும்.
இன்ஃபெக்ஷன் ஆகும்.
இதில் குழந்தைகளை எடுத்துன்னு போய் அதுக்குள்ளே எப்படி விட்றதுன்னு கேள. ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லும் சரியாக வச்சிடணும்னு நினச்சிருக்கேன். ஒவ்வொரு ஸ்வீட் ஸ்டாலும் சரியாக வைக்கணும்னு சொல்கிறேன் நான். ஒவ்வொரு ஹோட்டல்லையும் வைக்கணும். எந்த இதுவும் கண்டுக்கிறது இல்லை. நான் சில ஹோட்டலில் சண்டை போட்டிருக்கேன். ஏங்க சார் இவ்வளோ பிஸ்னஸ் நடக்குது, இத்தனை மக்கள் கூடுறாங்க, இந்த இடத்துல எப்படியா சார் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் நான். இதெல்லாம் செய்ய மாட்டேறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் கவர்மெண்ட்டு தானே பண்ணணும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நான் கவர்மெண்ட் ஆகிட்டேன்னா ஆன்மீகவாதி ஒரு கவர்மெண்ட் வச்சுட்டான் அப்படின்னா என்னென்ன பண்ணுவான்னு நீங்கள் நினைக்கிறேன். முதல் முதலாவது பெண்கள் விடுதலை, சிறுவர்களுக்கு சீர்திருத்தம், இலவச கல்வினா இலவசம் கிடையாது, இவங்க கொடுத்த வரியில் தான் நான் பண்ணுறேன், முறையாக பண்ணுவேன், ஃபீஸ் கிடையாது.
ஓகே, காவல்துறை எல்லாருக்குமே என்ன பண்ணணும்னா சம்பளம் இரட்டிப்பாக்கிடுவேன். கண்டிப்பாக ரெண்டு நாள் லீவ் கொடுத்துருவேன். ரொட்டேஷன் முறையில் ஷிஃப்ட்டு நாலு ஷிஃப்ட்டு போட்டுருவேன், எட்டு எட்டு நாலு நாலு. அதேமாதிரி சென்ட்ரலைஸ் பாடி வச்சுருவேன். சென்ட்ரலைஸ் பாடி என்ன அப்படின்னு சொன்னால் எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கனாலும் சரி, அது சென்ட்ரலைஸ் பாடிக்கு வந்து அவங்க தான் தீர்மானிப்பாங்க, யார் யார் எத்தனை பேர் வேணும், எவ்வளோ நாள் முடிப்பீங்க, த்ரூ ஆப் மூலியமாக. இப்படிலாம் திட்டம் வந்துச்சுன்னா நிச்சயமாக இங்கே எல்லாமே சரியாக வரும். இப்படிலாம் வராது. இன்னும் நிறையா அதுக்கு பற்றி தனியாக பிரிவில் சொல்கிறேன் நான். நீதித்துறை எப்படி அமைக்கணும், காவல்துறை எப்படி பண்ணணும், அதேமாரி சிறைச்சாலை எப்படி பண்ணணும், நெக்ஸ்ட்டு விவசாயிக்கு என்ன பண்ணணும், அதேமாரி ஏழை எளியவர்களுக்கு என்ன பண்ணணும், கல்வித்துறை எப்படி பண்ணணும், ஒவ்வொரு துறைக்கும் விஷயம் இருக்குல்ல, எத்தனை அமைச்சர் இருக்காங்க, அத்தனை துறைகளை எப்படி பண்ணணும், சுகாதாரத்துறை என்ன பண்ணணும், நீர்வளத்துறை என்ன பண்ணணும், ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணணும், ஹாஸ்பிட்டலைசேஷன் பத்து கிலோமீட்டருக்கு ஒன்று ஆக்சிடென்ட்டில் தனி ரோடு இருக்கணும், ஆம்புலன்ஸுக்கு ஒரு ரோடு போட பத்தாது, இதை பொதுமக்கள் போகிற ரோட்டில் ஆம்புலன்ஸ் போகக்கூடாது, தனி ரோடு வைக்கணும், அதுக்கு அந்த ரோட்டில் யாருமே போகக்கூடாது, அந்த ரோட்டில் ஆம்புலன்ஸ் மட்டும் தான் போகணும். அது இரநூறு கிலோமீட்டர் கூட போடும், ஒரு உயிர் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அதுக்கு பத்து கிலோமீட்டர் ஒன்று ஹாஸ்பிட்டல் இருக்கணும், அதுவும் டெக்னாலஜி ஹாஸ்பிட்டல். கரெக்டாக நான் சிறைச்சாலையில் பார்க்குறேன், ஹாஸ்பிட்டல்னு ஒன்று சொல்கிறாங்க, தலை வலிச்சாலும் ஒரே மாத்திரை தான், வயிற்று வலிச்சாலும் ஒரே மாத்திரை தான், கால் வலிச்சாலும் ஒரே மாத்திரை தான், எது இருந்தாலும் கையில் ஒரு ரட்டியார் வச்சுருப்பாங்க, என்னென்னா அடிச்சு விடுவானுங்கன்னுவாங்க. அதுதான் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பல் வலியோட படுத்துன்னு கிடக்க வேண்டியது தான். நாம இல்லை, நண்பர்கள் படுத்துன்னு இருந்தாங்க, அதையும் பார்த்தேன் நான்.
ம்.
என்னடான்னா எல்லாம் ஒரே மாத்திரை தான் வாங்கிட்டு வராங்க. யார் ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டலில் ஒரே மாத்திரை தாங்க கொடுத்தாங்க நாங்கள். அது எதுக்குன்னா ஜென்ரல் மெடிசன் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சுன்னா மா தூக்க மாத்திரை கொடுத்தாங்க, பா சாப்பிட்டுன்னு தூங்க வேண்டியது தான். ஸோ என்ன ஏன்பா அப்படி சொல்கிறீங்கன்னா நடக்கிறதான் சொல்கிறேன். அங்கே ஒன்றா உள்ளே போய் பாருங்கள், யாராலையும் உள்ளே போய் பார்க்க முடியாது. அப்படி வந்தாங்கன்னா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு நாளுக்கு ஒரு இது பொதுமக்களுக்கு உள்ளே போய் பார்க்க விட்ருவேன். ஏன்பா அப்படின்னா பார்த்தாங்கன்னா தப்பே செய்ய மாட்டாங்க. அப்போ வேணாம்பா இதெல்லாம், அப்போ நம்ம ரெண்டு பேரும் சமாதானமே போயிடுவோம் போயிடுவாங்க. அப்போ தான் வந்து மக்கள் கூடயே சண்டை வராது, நெக்ஸ்ட்டு ஜெயிலுக்கு போகணுன்ற எண்ணமே வராது.
கண்டிப்பா.
இதெல்லாம் பார்க்க விடணும்ல.
சார், இப்போ வந்து விசாரணை கைதிகளை வந்து தரக்குறைவா நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இவர் சொல்லியிருக்காரு, டிஜிபி சொல்லியிருக்காரு.
டிஜிபி சொல்லியிருக்காரு. ஆமாம்
அதை பற்றி நீங்கள் உங்கள் சைடில், ஏன்னா நீங்கள் சமீப காலமாக வந்து சிறை சென்றவங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து உங்களுக்கு அது இப்போ சொல்லும் போது உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது அது பார்க்கும்போது?
உண்மையாக நான் என்ன சொல்கிறேன், ஜெயிலுக்குள்ளே போன உடனே அவங்க எல்லாருடைய எண்ணமும் எப்படின்னா இவன் அக்யூஸ்டு, அவ்வளோதான். ஒரு போலீஸ் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணது நல்லவங்களையும் அரெஸ்ட் பண்ணலாம், கெட்டவங்களையும் அரெஸ்ட் பண்ணலாம். நான் என்ன சொல்கிறேன், யாராக வேணா இருக்கட்டும், காலையில் எழுந்தவொடனே அவன் தப்பு பண்ணணும்னு நினைக்கிறதில்ல.
ம்.
சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை மரியாதையாக நடத்தி அவனுக்கு வந்து நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அவனே மாறிடுவான் மாறிடுவான்.
ம்.
அவனை நீங்கள் இதுமாரி ட்ரீட்மெண்ட் பண்ண பண்ண அவனுக்கு என்ன மன மனநிலை வந்துடுது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னை பொறுத்த வரைக்கும் விசாரணை கைதிகளை உண்மையாலுமே என்ன பண்ணுறான்னா மனித உரிமை மீறலை அதிகமாக இருக்குதுன்றான் நான் ஜெயிலில். என்னுடைய குற்றச்சாட்டு இது.
ம்.
நீங்கள் அதை கேட்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், வரவங்களாம் மரியாதை இல்லாமல் வாடா உட்காரு முட்டி போடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா என்ன கேஸு, நீ அக்யூஸ்ட் தானடா அப்படின்னு தான் பேசுகிறாங்க. வரவங்க எல்லாம் அக்யூஸ்டா, விசாரணை கைதிகள் எல்லாம் அக்யூஸ்டா?
குற்றம் செஞ்சாங்களா? யாருக்கு தெரியும்? அப்புறம் எப்படி நடத்துனீங்க நீங்கள் இதெல்லாம்? சார் இதெல்லாம் பேசக்கூடாது சார், பேசினா மறுபடியும் வந்து போலீஸ் விட கூட என்ன என்ன யாரை பயமுறுத்துறீங்கன்னா? நேருவே ஜெயிலில் தான் போனார். எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தான்னு பார்க்கலாமா புத்தகத்தில்? இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க நேருடைய. இப்போ இல்லை, நாங்கள் இருக்கும்போதே காங்கிரஸில் விட்டுட்டாங்க. கலைஞர் ஜெயிலுக்கு போகலையா?
ம்
இப்போ இருக்கிற கலைஞர்னா மரியாதையோடு தான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கலைஞர், ஏன்னா புரட்சியாளன் அவர். ஸோ உயர்திரு இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிசால ஜெயிலுக்கு போகலையா? இல்லை சீமான் அவர்கள் ஜெயிலுக்கு போகலையா?
ம்
இல்லை அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயிலுக்கு போகலையா? கரெக்டாக யாரெல்லாம் எல்லா யார் போகல, எல்லாரும் போயிருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிற தலைவர்கள்லாம் போயிருக்காங்க. கரெக்டாக அவங்க பிகினிங்கில் போகும்போது அவங்களையும் அக்யூஸ்டாக தான் நடத்துது இந்த உலகம். அதுக்கப்புறம் அப்புறம் ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லோரும் மனிதன்லாம் நடத்துங்க, மனிதத்துவம் இருக்கட்டும்ங்க, தப்பே பண்ணியிருக்கட்டும், அதுதான்
நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்து இப்போ கட்சியில் இருக்கீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து அதெல்லாம் மாற்றலான்னு சொல்லி சொல்கிறீங்க.
நிச்சயமாக மாற்றுவேன். நிச்சயமாக என்னுடைய கட்சி கொள்கையே அவ்வளோதான், மரியாதையாக தான் நடத்தணும். அதேமாரி ஃபஸ்ட்டு இது இது முதல்ல திருத்த வேண்டிய துறை அப்படின்னு சொன்னால் காவல்துறை, காவல் தெய்வம் தான் திருத்த வேண்டிய துறை. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கிறதின் காரணமாக சில தவறுகள் அங்கே நிகழுது. அதை முதல்ல வேலை பளுவை குறைக்கணும். அதேமாரி அவங்களையும் எட்டு ஹவர் தான் வேலை செய்ய சொல்லணும். நைட் ஷிஃப்ட்னா நாலு ஹவர் தான் செய்ய சொல்லணும். அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டி கொடுக்கணும், தேவையான சட்டத்திட்டங்களை கொடுக்கணும். சீனியர் வந்து ஜூனியர் எல்லோரும் மதிக்கணும். அப்படி ஒரு விஷயத்தை மாற்றணும். அப்படி மாற்றும் போது நிச்சயமாக இந்த தமிழ்நாடு இல்லை இந்தியா ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடே எடுத்துக்காட்டாக இருக்கும். என்னென்னா நீதித்துறைனா இப்படி தான் இருக்கும், சட்ட ஒழுங்குனா இப்படி தான் இருக்கணும். இவங்க சரியாகிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லவங்களை மட்டும்தான் கொண்டு போக போகிறாங்க, கிடையாது நம்ம கெட்டவங்கள கொண்டு போயிடுவாங்க.
சிஸ்டம் சேஞ்ச் ஆகிடும்.
கெட்டவங்கன்னா குற்றம் பண்ணவங்கள நீதித்துறையை வந்து அவங்களும் விசாரித்து இவங்கள தான் உள்ளே அனுப்பலாம், உள்ளே அனுப்பக்கூடாது. இவங்க ஸ்ட்ரக்சர் தெரியும்ல.
கண்டிப்பாக.
இவங்க பேர் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் என்ன என் மேலே போடுறாங்க, இது வரைக்கும் எஃப்ஐஆர் கிடையாது. என்னுடைய விஷயத்தையே எடுத்துக்கலாம், நான் என்ன விஷயத்தை நான் பேசுறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. எப்போ நாற்பத்தி மூணு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தால் இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது. திடீர்னு எஃப்ஐஆர் போடுறீங்க. அவன் ப்ரொஃபைல் எடுத்து பாருங்கள், கம்பெனி வச்சு நடத்திருக்கான், ஒரு ஐம்பது பேர் வேலை கொடுத்துருக்கான், ஞானதாயம்னு நடத்தியிருக்கான், அவன் இத்தனை பேர் சோறு போட்டிருக்கான். இவன் எப்படி என்ன இப்போ இவன் பக்கத்து வீட்டு பொம்பளை, இவங்ககிட்ட என்ன சண்டை கேட்கணும் தானே. நிஜமாலுமே கைப்பிடிச்சி இழுத்தாங்களா? உண்மையாலாம் இருந்தாலும் இழுப்பானா? இதுதானே நீங்கள் நீதிமன்றத்தில் செய்ய வேண்டியது. டக்குன்னு கண்ணை மூடிங்கன்னு போடுறது. இதே உங்கள் பையன் இருந்தால் போட்டிருக்கலான்னு கேள்வி கேட்பேன். அந்த பொண்ணு அந்த அம்மா போட்டாங்க நீதி இதில், அவங்க வந்து அவங்க பேர் என்ன மேஜிஸ்ட்ரேட்னு சொல்கிறாங்க, அவளை தமிழ் என்னன்னு தெரியல எனக்கு. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு கையெழுத்து போடுறாங்க. உங்கள் பையன் இருந்தால் போட்டுருவியா? கேட்க மாட்டேன். அது எப்படி உங்கள் பையனாக மட்டும் துடிக்குது, யாரோ ஊராம் பையனாக கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டேன் பதினேழு நாள். கேட்கணும் தானே, இந்த மனுஷன் யார், இவன் பேர் என்ன, இவன் என்ன தப்பு பண்ணா, நிஜமாலுமே தப்பு பண்ணியிருப்பானா இல்லை முடியாதுன்னு சொல்லணும் தானே. ஏன் சொல்லலை? அப்போ நாங்கள் உடனே நாங்கள் நாங்கள் என்ன பண்ணணும், உடனே எல்லாம் உடனே என் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோன்னே. அப்புறம் நான் என்னென்னா அதுக்கு தானே ஒன்று வச்சுருக்காங்க, அதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க, எதுக்கு நைட்டில் உங்களுக்கு? ஏன்னா உங்கள் சட்டம் தான் வந்து கண்ண அதாவது ஒருத்தவனுடைய சுதந்திரத்தை பறிக்கிற அளவுக்கு எவனோ ஒருத்தன் போகிறான் அப்படின்னா அவனை ஒரு சட்டம் இயற்றி காவல்துறையும் நீதித்துறையும் சிறைத்துறையும் ரெண்டு எல்லாம் சேர்ந்து அவனை கண்ட்ரோலில் வச்சுருந்தா தான் இங்கே எல்லோரும் நல்லா இருப்பாங்க நோக்கத்துக்கு தான் சட்டம் இயற்றி அவனுக்கு கொடுக்குறோம். இவங்களே அதை பார்க்க மாட்டேன்றாங்கன்னா வேறு யார் பார்க்க போகிறாங்க? அதனால தான் இவங்களை நீதி தெய்வம்னு சொல்கிறோம், காவல்துறை தெய்வம்னு சொல்கிறோம். சிறைச்சாலையில் அடிக்கிற உரிமையை ஏன் கொடுக்குறோம்? ஒரு மனிதனை ஏன் அடிக்கணும்னு நினைக்கிறோம்? அவன் தவறு பண்ணக்கூடாதுன்னு தான் அடிக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அதெல்லாம் சட்டம் இயற்றி கொடுத்துருக்குறோம். தூக்கில் போகிற உரிமை யாருக்கு? நீதித்துறைக்கு தானே இருக்குது. அவங்க செஞ்சாங்க செஞ்சு தானே. ஆனால் அவங்கள எல்லாத்தையும் அக்கறையோட பார்க்கணும். உங்களுக்கு தானே பொறுப்பு அதிகம். பாமர மக்கள் எதுவும் தப்பு பண்ண, ஏன்னா போலீஸ் கூட தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்ககிட்ட கொண்டு வரணும், நீங்கள் தானே உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்கள் ஏன் கவனிக்க தவறீங்கன்னு கேட்குறேன். என்ன ஆட்சி வந்துச்சுன்னா ஒரு சென்ட்ரலைஸ்டு பண்ணிவிடுவோம் எல்லாத்தையும். தப்பு நடந்துச்சு அவங்க நிரூபிச்சிட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு சும்மா போட்டாங்கன்னா மொத்த பேரும் டீப்ரமோட் பண்ணி விட்ருவாங்க. சென்ட்ரலைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு தனி அந்த வேலை தான், வேறு எதுவும் வேலை.
ம்
அப்போ வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நாலு ஷிஃப்ட் வச்சோம்னா எத்தனை பேர் காவல்துறையில் வரணும், நீதித்துறைக்கு எத்தனை பேர் வரணும். அப்போ நிச்சயமாக இங்கே வேலையில்லா திண்டாட்டமே ஒழிஞ்சிடும். கவர்மெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பொண்ணு பொன்னான பூமினும். சிங்கப்பூர் நம்மக்கிட்ட கற்றுட்டு போனாங்க. நான் சிங்கப்பூரில் வேலை செஞ்சேன் ரெண்டரை வருஷம், அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ஏஷியன் கண்ட்ரியில் ஒரு சின்ன கண்ட்ரி அவ்வளோ வளர்ந்துருச்சு. தமிழ்நாட்டில் என்ன இல்லை, ஏன் வளர முடியல? இங்கே சரியான ஆட்சி அதிகாரமும் இருந்தும் இல்லாத போனதால் தான் இதுமாரி இல்லை. கரெக்டாக? சரி, உடனே குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க பண்ணாங்க. இப்போ நான் வந்து வந்தேன், நான் ஒரு ஆன்மீகவாதி. நான் ஆன்மீகத்தை அணுகும்போது இரக்கத்தோடையும் அன்போடையும் பணிவோடையும் பெண்களை பெண்களாகவும் குழந்தைகளை குழந்தைகளாகவும் ஆண்களை ஆண்களாகவும் வருங்கால சிந்தனையோடையும் இந்த சமூக கட்டமைப்பும் இயற்கை சூழ்நிலையும் எல்லாம் சரியாக இருக்கணும் நோக்கத்தோடையும் செய்வோம். இப்படி தான் ஆன்மீகவாதி செய்வோம். இது வேறு நம்ம வேறு எதுவும் செய்ய மாட்டோம். அதனால தான் நான் ஆன்மீக அரசியல்.
சார், அதாவது எல்லாத்தையும் அவ்வளோ அழகாக அருமையாக சொன்னீங்க. உங்களுடைய மனக்குறைகளையும் வந்து கொட்டினீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது
மனக்குறைகள்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் எமோஷன் இருக்க தானே செய்யுது. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பாதிக்கப்பட்டேன்னு கேட்டால் மிகப்பெரிய லெவலில் அதில் ஒன்றும் எனக்கு இழப்பு அது இதில் சொல்ல முடியாது. காலங்கள் வந்து எனக்கு இது இதுமாரிலாம் இவரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. யோகாசனம் பண்ணேன் நான். அது வந்து ஆயுஷ்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தனிப்பிரிவு இருக்குது. நம்ம நரேந்திரபாய் மோடி வந்து யோகாசனத்தையும் அதனுடைய மூலிகை அத்தனையும் சித்த மருத்துவத்தையும் சேர்த்து இந்தமாரி ஒரு என்ன அங்கே வந்து நான் போன அன்றைக்கி ஜூலை, ஆமாம் இப்போ என்ன மாதம், ஜூன் ஜூன் இருபத்தொன்று ஜூன் இருபத்தொன்னில் யோகா தினம், உலக யோகா தினம். அங்கே சிறைவாசிகளும் யோகா தினம் நடத்துகிறாங்க, அங்கே பண்ணேன்.
ம்
அதனால் நான் ஜாலியாக தான் இருந்தேன், ஒன்றும் மனக்குறையெல்லாம் இல்லை, குமுறலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு பாமர மக்களை இப்படி என்ன பண்ணிடுவீங்கன்ற நோக்கத்துக்காக தான் இதை நான் முன்னெடுத்து கொண்டு போகிறேன்.
அதை தான் வந்து நான் சொன்னேன்.
குமுறலாக சொல்லிட்டீங்க, சரி அப்போ நான் குமிடுறேன், ரொம்ப குமிரிட்டேன் நான்.
ஸோ
ஓகே, ஆ ம் உணர்ச்சி உணர்ச்சியாக சொன்னேன்.
ரொம்ப இதாக சொன்னீங்க. ஸோ உணர்ச்சி அதாவது
உணர்ச்சி இல்லாத மனிதன் எப்படி இருக்க முடியும்? உணர்ச்சி என்பது கடவுள் கொடுக்குறது தானே. பசிக்குது ஒரு உணர்வு, தூக்கம் ஒரு உணர்வு, கரெக்டு தானே?
இதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக சொன்னீங்க.
ம்
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்களுடைய கட்சி சார்பாகவும் எல்லாம் இறைவனே அந்த ஆன்மீக அமைப்பு சார்பாகவும் என்ன சொல்ல வரீங்க?
எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது, என்னோடய சகோதர சகோதரிகள் அனைவருமே கரெக்டாக என் கூட பிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் எப்பயுமே. நான் வல்லரசு கட்சியை தேர்ந்தெடுங்க, என்னுடைய அந்த வேண்டுகோள். நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுங்க. ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஆன்மீக பூமி இது. ஆன்மீகவாதியாக இருந்தால் நல்லது. நல்ல ஆன்மீகவாதியை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து அவங்கள அதிகாரத்தில் உட்கார வைங்க. என்ன தேர்ந்தெடுங்கன்னு சொல்ல நான், யார் உங்களுக்கு நல்லவங்களாக தெரியுதோ அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்க அதிகாரத்தில் உட்கார வைங்க. அப்படி உட்கார வைக்கும்போது நீங்களும் உங்கள் வம்சாவழியும் நல்லாயிருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் வருங்கால வம்சாவழியும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த வல்லரசு கட்சி, உங்களுக்காகவே இந்த வல்லரசு கட்சி. நான் உங்களுக்கு வேண்டி கேட்டுக்கொள்வது, ஆன்மீக அரசியல் யார் இருக்காங்களோ அவங்க, அதுதான் நம்ம ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாருன்னு சொன்னார். இப்போ வந்திருக்கவங்களும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பட் சில பேர் வந்து திராவிட கட்சியில் இருந்தால் கூட ஆன்மீகம் அவங்களுக்கு உண்டு, இல்லாதவங்க இருக்க முடியாது. ஆன்மீகம் இல்லாமல் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஆன்மீக கட்சி எங்களுடைய கட்சி, ஆன்மீக அரசியல் கட்சி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுதான் செய்ய வந்திருக்கேன். அதனால் என்னை தேர்ந்தெடு எடுக்கிறது உங்களுடைய உரிமை. என்னை தேர்ந்தெடுத்தால் சிறப்பான ஆட்சியை நான் தருவேன். நன்றி, வணக்கம்.